இந்த முருகனிடம் செவ்வாய்க்கிழமை சென்று வேண்டினால் அனைத்தையும் செவ்வாய் அன்றே நடத்தி கொடுக்கும் அதிசய முருகன் கோவில். இங்கு செவ்வாய்க்கிழமைகளில் தொடர்ந்து 6 வாரம் சென்றால் 6 அதிசயங்கள் அன்றே நடக்கிறதாம். இங்கு வரும் மக்கள் அனைவருக்கும் வேண்டிய அனைத்தையும் முருகன் வேண்டிய நாளன்றே அதிசயமாய் நடத்தி கொடுக்கிறாராம். அது என்ன கோவில் என்று தெரிஞ்சு கொள்ள வீடியோவை முழுமையாக பார்க்கவும், சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்கள் நீண்ட நாள் வேண்டுதலும் நிறைவேற வேண்டும் என்றால் மறக்காமல் வெற்றிவேல் முருகா என்று பதிவிடவும். இந்த கோவிலுக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்து சென்றாலும் செவ்வாய்க்கிழமை அன்றே முருகன் நடத்தி கொடுக்கிறாராம். கடன் அடைய வேண்டும், புது வீடு, வாகனம், நிலம், வழக்கு பிரச்சினைகள், லோன் கிடைக்க வேண்டும், திருமண வரன், குழந்தை பாக்கியம், உடல்நல் கோளாறு என்று அனைத்தும் இங்கு சென்றவர்களுக்கு செவ்வாய்க்கிழமை அன்றே சரியாகி இருக்கிறதாம். 6 வாரங்கள் தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை சென்றாலே முருகன் அது அப்படியே நடத்தி கொடுக்கிறாராம். இந்த கோவில் கும்மிடிப்பூண்டியில் அமைந்து உள்ளது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கும் பிரச்சனைகள், ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்கள் வாழ்வில் நடந்தது, அடுத்து நடக்க இருப்பது, வியாபார பிரச்சனை என்று அனைத்தையும் துல்லியமாக 24 மணி நேரத்தில் கைரேகை முகம் பார்த்து கண்டு அறிந்து தீர்வு கூறுவார்கள். உலக புகழ் பெற்ற கேரள தாந்திர பவன் நம்பூதிரி அவர்கள். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பயன்பட்டுக் கொள்ளுங்கள். இவர்களிடம் வசியமையும் கிடைக்கும்.